நமக்கு கழகத் தலைவர் அவர்கள் அடுத்து வெளியிட போகின்ற ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பிறகு கலை சார்ந்த உற்சாகத்தை தருவதற்கு இந்த வெற்றி கழகம் மிக சிறப்பாக வெற்றி நடை போடுவதற்கும் நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு ஊக்கம் தருவதற்கு கலை சார்ந்த இந்த துறை அவசியம் என்பதால் தான் இந்த அணியே உருவாக்கப்பட்டது. இது நம்முடைய முதல் நிகழ்வு. இந்த முதல் நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்ற கலை பண்பாட்டு அணியினர் அத்துணை பேருக்கும் முதற்கடன் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம சமூக பணிகளில் முந்தி இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கழகம். அரசியல் பணியில் இப்பதான் நாம காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இதுல நிறைய நடைமுறை ரீதியான சிக்கல்கள், எதை எப்படி பண்றது அப்படிங்கிறதுல உள்ள தயக்கங்கள்லாம் நிறைய இருக்கு. அதனால எல்லாமுமே முதல் முயற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல இருந்து நாம பயிற்சி எடுத்துக்கிறோம். இங்க சகோதரி அருமையா சொன்னாங்க, ஒரு கலைஞர்களுக்கு அந்த கைதட்டல் தான், பாராட்டு தான், அந்த வாழ்த்துக்கள் தான் உற்சாகப்படுத்தும்.